வணக்கம், நான் எம் முர்ஷிதா, செகண்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு மனக்காயங்களை போக்கும் மாமருந்து மன்னிப்பு. மன்னிப்பை நீங்கள் ஒருபோதும் அறியவில்லை என்றால் கடவுள் தரும் ஆசீர்வாதங்களையும் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள் என்பது ஆங்கிலேய அறிஞர் ஒருவரிடம் பொன்மொழி. மகிழ்ச்சியோடு அமைதியாக வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் இதற்கு சக மனிதர்களை செய்யும் தவறுகளை மன்னித்து ஏற்பதே அடித்தளமாக அமையும். கடந்த கால காயங்களை விட்டுவிடவும் காயங்களை குணப்படுத்தவும் மன்னிப்பு என்பதே மாமருந்தாக இருக்கும். துக்கத்தையும் வலியையும் உங்கள் இதயங்களில் சுமந்தால் அது உங்கள் மனதையும் இதயத்தையும் இழக்க செய்துவிடும் என்பது உளவியல் அறிஞர்களின் கூற்று. வெறுப்புணர்வை கொண்டிருப்பவர்களை விட மன்னிப்பை நாடுவோர் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக ஆய்வுகள் தெரியவந்துள்ளது. இந்த வகையில் மன்னிக்கும் மனது என்பது உடலையும் மனதையும் மேம்படுத்தும் ஒரு அரிய கலை என்றே கூற வேண்டும். இது குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஜூலை ஏழாம் தேதி உலக மன்னிப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி சமூக நல்லிணக்க பணிகளில் ஈடுபட்டுள்ள அமைப்புகளும் நிர்வாகிகளும் கூறியதாவது: மன்னிப்பு என்பது ஒரு மனிதன் சக மனிதனுக்கு கொடுக்கும் மாபெரும் பரிசு என்றே கூற வேண்டும். மன்னிக்கும் திறன் என்பது அனைத்து மனிதர்களுக்கும் இயல்பாக இருக்கிறது. ஆனால் ஆழ்மனதில் ஊடுருவி நிற்கும் ஈகோ என்பது அதனை தடுத்து விடுகிறது. சுய உழைப்பு, கடும் வலிகளை தாண்டி வந்த மனிதர்கள் மன்னிப்பதையும் மன்னிப்பு கேட்பதையும் எளிதாக எடுத்துக் கொள்வார்கள். இதற்கு உதாரணமான தலைவர்கள், அறிஞர்கள், மேதைகள் பலவரை இந்த உலகம் தந்துள்ளது. இவர்களை நாம் மாமனிதர்கள் என்கிறோம். ஒரு தவறு செய்தால் மன்னிப்பு கேட்பவன் மனிதன். அதனை ஏற்று அரவணைப்பவன் மாமனிதன். மாமனிதன் என்ற சொல்லாடல் தமிழ் மொழியில் மிகவும் பிரபலமானது. கடந்த கால வரலாற்றுகளை எடுத்துக் கொண்டால் மக்களை வேதனையில் ஆழ்த்திய கடும் போர்கள் எல்லாம் மன்னிக்கும் நிலையில் மனிதர்கள் இல்லாததால் நடந்து உள்ளது. மன்னிப்பு கோரியதால் உலகளாவிய பல யுத்தங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. வீடு தொடங்கி நாடு, நகரம், கிராமம் என்று அனைத்து இடங்களிலும் தவறு செய்தவர் உடனடியாக மன்னிப்பு கேட்கும் மனப்பாங்கு இருந்ததும். இது மட்டுமின்றி கிராமங்களில் பஞ்சாயத்து பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதிலும் மன்னிப்பு என்ற வார்த்தையே உயிரோட்டமாக உயிரோட்டமாக இருந்தது. ஆனால் இன்றைய மனித வாழ்க்கை சூழல் மனிதனை இயந்திரமாக மாற்றி வைத்துள்ளது. இதன் காரணமாக மன்னிப்பு என்பதற்கான அர்த்தம் புரியாமல் தான் பெரும்பாலானவர்கள் உள்ளனர். முக்கியமாக பழிக்கு பழி என்ற சொல் எங்கும் பார்த்தாலும் பிரதானமாக உள்ளது. மன்னிப்பு என்ற சொல்லை மனிதகுலம் மறந்ததே இதற்கு முக்கிய காரணம். இந்த சொல்லை மாமனிதன் மனிதனங்களில் இருந்து முற்றிலும் அழிப்பது ஈகோ என்னும் இரண்டெழுத்து. மன்னிக்கலாம் என்று உள்மனம் சொன்னாலும் பழிவாங்க வேண்டும் என்று வெளிமனம் சொல்கின்றனர்.
இது தான் சமூகத்தின் தனக்கென தன்மைப்படுத்தும் நிலை நிறுத்தும் என்ற நினைப்புடன் தூண்டுகிறது. இதன் காரணமாகவே பழிக்கு பழி என்ற நிகழ்வுகள் அதிகரித்து வருகின்றன. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல் என்பது தெய்வ புலவர் திருவள்ளுவர் இயற்றிய குறளின் வரிகள். அதாவது நமக்கு தீமை செய்தவர்கள் நாண வேண்டும் என்றால் நம் நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பது இந்த வரிகளின் உணர்த்தும் பொருள். இந்த வகையில் மன்னிப்பு என்பதும் ஒரு விதத்தில் நமக்கு தீங்கு செய்தவர்களுக்கு நாம் கொடுக்கும் சிறந்த தண்டனை தான். ஆனால் இந்த தண்டனை என்பது இருதரப்பு மனிதர்களையும் மாமனிதனில் மாற்றும். எனவே இந்நா இந்த நாளில் மன்னிக்கும் மனப்பாங்கை வளர்த்து கொள்ள அனைவரும் உறுதியேற்பது மிகவும் அவசியம். இவ்வாறு நிர்வாகிகள் கூறினார்கள். நன்றி.